கதை இன்ட்ரெஸ்டா இருக்கும். அது அவங்களோட எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல. ஹல்லேலூயா. ஏன் நான் கதை சொல்ல இருந்தேன்னு சொன்னா எல்லாம் கேட்டு கேட்டு அதனால நான் கதையை சொல்லிட்டு போறேன். ஹல்லேலூயா. அதே போல இதுலயும் ஒரு காரியம் சொல்ல இதுல இருந்தா யோசிச்சேன், ஒரு கதையை சொல்லிடுறேன், டைம் போகணும்ன்றபடியா. ஒரு நாள் காய்ச்சலும் தூசியும், என்ன பேர்? காய்ச்சல் தூசி, ரெண்டு பேரை குறிச்சு பேச போறோம். இந்த காய்ச்சலும் தூசியும் ரோட்டால வாருங்க, ரோட்டால காய்ச்சல் வாருங்க. கா என்னடா மச்சான் உருடம் சிக்குதும் இல்லை, எங்க போனாலும் நிம்மதியா இருக்க விடுறாங்க இல்லையடா, என்ன செய்வோம்னு சொல்ல இப்படி ரெண்டு பேரும் காய்ச்சலும் தூசியும் காய்ச்சல் வாருங்க. காய்ச்சல் வர ஒரு சந்தி வந்துட்டு, ஒரு கிராமம், ஒரு சந்தி வந்து அந்த ஊர்ல ஒரு கிராமத்தை கண்டுட்டு காய்ச்சலும் தூசியும் போச்சுனோம். போயிட்டு அங்க ரெண்டு ஆப்ஷன் இருந்தது. ஒன்று ஒரு பணக்காரனுடைய வீடு, இன்னொன்று ஒரு ஏழை வீடு. அவர் வந்து விறகு வெட்டித்தான் அவர் உழைக்கிறாரு. அந்த கஷ்டப்பட்ட குடும்பம் விறகு வெட்டித்தான் அவர் சம்பாதிக்கிறது. இங்கால ஒரு பணக்கார வீடு. காய்ச்சலும் தூசியும் போயிட்டு காய்ச்சல் உண உணர்ச்சி வசப்பட்ட சொல்லும், டே மச்சான், தூசியை பார்த்து சொல்லும், நீ பணக்காரன் விட்ட போ, நான் இந்த ஏழை விட்ட போறேன், நான் இந்த ஏழை விட்ட போறேன். ரெண்டு பேரும் மாறி ஒவ்வொரு வீட்டுக்கு போயிடும். இப்ப தூசி பணக்காரன் விட்ட போயிட்டு காய்ச்சல் ஏழை விட்ட போயிட்டு. கவனிக்க, இப்ப இந்த தூசி போய் நிக்க வீட்டு எஜமான் வார நேரம் எல்லாம் தூசு அங்க இங்க இருக்குது, என்ன விடுவான் அவன்? வேலைக்காவர் கூட சொல்லுவான், டேய் அதை தட்டு. ஒரு மாச கணக்கா தூசி அந்த முளைக்க போறதும் இந்த முளைக்க போறதும் அந்த முளைக்க போறதும் இந்த அவங்களோ புடுற மாதிரி ஒரே அடி. இவர் நிம்மதியா ஒரு இடத்துல இருக்கலாம். சரி, இவருக்கு இங்க அடிதான் பொழுதுன்னு இருக்கு, இவரும் சுத்தி கண்டு இருக்கிறார் வீட்டை. அங்க காய்ச்சல் நிலைமையும் கொஞ்சம் பார்ப்போம். அவனோ கஷ்டப்பட்டான், இவர் காய்ச்சல் அங்க போயிட்டு அவன் படுக்கையில கிடந்தா அவனுக்கு சாப்பாடு கிடைக்குமோ? அவன் கண்டிப்பா தான் வேலை செய்யத்தான் வேணும். அவன் எழும்பி காய்ச்சலன்னு பார்க்க அவன் கூட அவனோ படுக்கிறான் இல்லை, காய்ச்சல் பார்த்துதானே இவன் படுக்கிறானும் இல்லை, வடிவா சாப்பிடுவோம்டா, இவன் என்னடான்னு காய்ச்சல் வேற. காய்ச்சலுக்கு இப்ப காய்ச்சல், காய்ச்சலுக்கு தான் காய்ச்சல். இவன் படுக்கிறான் இல்லை, இவன் படுத்தா தானே நான் வடிவா இருக்கலாம் சொகுசா. இங்க ரெண்டு பேரும் இருந்து சரி, இவர் இங்க இருந்து சரி வேற, அவர் இங்க இருந்து சரி, ரெண்டு பேரும் ஒரே நாள் வெளியே வந்து என்ன மச்சான் நாங்க எடுத்த முடிவு இப்படி தலைகளா போச்சு. அவன் குருநாடு அந்த பெரிய வீட்டை கட்டிட்டு ஒரு மூலையில இருக்க விடுறான் இல்ல மச்சான்.
இவன் சொன்னான், இவன் சும்மா இருக்கிறான் இல்லையாப்பா, இவன் தனியா இருக்கிறான்ட்டு போனா இவன் எடுத்து வச்சு கொத்தி கண்டு இருக்கான், படுறாண்டாலும் படுக்கிறான் இல்லையா. அதுக்கு அப்புறம் ஒரு முடிவு எடுத்து சொல்லிக்கணும், போனா இப்போ ஒண்ணு செய்வோம், நீ இங்க போ, நான் இங்க போறேன், நீ இங்க போ, நான் இங்க போறேன். உடனே காய்ச்சல் பணக்காரன் விட்ட போயிட்டு தூசு ஏழை விட்ட போயிட்டு. இப்ப இந்த ஏழை தூச கவ தூச கவனிப்பானோ? அது கிடந்தா கிடக்குது, அது கிடந்தா கிடக்குது, நான் சாப்பிட்றதுக்கு வேற வேலையை பார்க்கணும்னு அவன் வேலையை பார்க்கறான். காய்ச்சல் பணக்காரன் விட்ட போய் நிம்மதியா சாப்பிட்டு கொண்டு இருந்தது. அவருக்கு காய்ச்சல் வந்தா என்ன இல்லாம அவர் ஒரு சூவா படுத்திருப்பு, நல்ல வடிவம், அதுக்கும் நிம்மதியா இருக்கும். இப்ப அதுக்கும் நிம்மதியா இருக்குது, தூசும் ஒன்று புரிஞ்சிருக்கணும். நாங்க இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். நாங்க இருக்க வேண்டிய இடத்துல இல்லாததான் அந்த காரியம். நாங்க எங்களோட வாழ்க்கையில சுழண்டு கண்டு இருக்கிறோம்டா இருக்க வேண்டிய இடத்த கண்டுபிடிக்கல. அல்லேலூயா. வாலிபர்களாகிய நீங்க உங்க இடத்தை கண்டுபிடிக்கிறது இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துல, இப்படிப்பட்ட ஒரு நேரத்துல தான் நீங்க யாருன்றதை கண்டுகொள்றீங்க. ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பேசலாம். ஒருவேளை தேவன் அன்றைக்கு பார்வோனுக்கு தரிசனத்தை கொடுத்தது மாதிரி தேவன் ஏதோ ஒரு வழியில் உங்களோடு கூட பேச உண்மை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. சில பேர் சாட்சி சொல்லிக்கல, அவங்க சொல்லிக்க இதுதான் எனக்கு நடந்தது, இதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது, அதுதான் என்ன, முயலை வால்ல பிடிக்க கூடாது, முயலை காதுல பிடிக்கணும். மாறி பிடிச்சது உங்க தப்பு. அல்லேலூயா. மாறி பிடிச்சா உங்க அப்ப. அதனால நீங்க தெரிவு செய்கிற சரியான முறை இருக்கிறது. அல்லேலூயா. அதனாலதான் ஊழியத்தை கண்டுகொள்ளணும். அப்ப உங்களுக்கு தேவன் ஒரு ஊழியத்தை வச்சிருக்கிறார். ஒருவேளை நீங்க தவறா உலகத்துல இருக்கலாம், கர்த்தர் உங்களுக்கான ஒரு பாத்திரத்தை வச்சிருக்கும் போது அந்த பாத்திரத்துல நீங்க சரியா இருப்பீங்க, கர்த்தர் உங்களை உயர்த்த உண்மை உள்ளவர். அல்லேலூயா. கண்டிப்பா கர்த்தர் உயர்த்துவார். அல்லேலூயா. ரைட். இன்னொரு காரியத்தை பேசுவேன், நான் டைமுக்கு நிப்பாட்டிக்கிறேன், முன்னாடி பேசிக்கிட்டு.